D F O Srinivasan படுகொலை என்பது வீரப்பனாருடைய வாழ்வியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கியது. பல சம்பவங்கள் ஆழமாக பதிந்த காரணத்தால் தான் veerappanaar அவர்கள் அவருடைய தம்பி அர்ஜுனனிடத்திலே நான் சரண்டர் ஆகிறேன், இறக்கியம்பள்ளம் என்கிற இறக்கியகல்லா என்கிற இடத்திலே பேச்சுவார்த்தைக்கு டிஎஃப்ஓ சீனிவாசனை அழைத்து வா என்று உத்தரவிடுகிறார். உடனடியாக அர்ஜுனன் அவர்கள் டிஎஃப்ஓ சீனிவாசனை சந்தித்து அண்ணன் சரண்டராவதாக விரும்புகிறார், ஆயுதங்களை உங்களிடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்று கருதுகிறார் என்று அர்ஜுனன் டிஎஃப்ஓ சீனிவாசனிடத்திலே சொன்னார். எதையும் நம்பி செல்ல வேண்டாம், அவன் யாரையும் உயிரோடு விடமாட்டான், குறிப்பாக என்னை உயிரோடு விடமாட்டான் என்று டிபி பெருமாள் பலமுறை டிஎஃப்ஓ சீனிவாசனிடத்திலே பேசுகிறார். டிஎஃப்ஓ சீனிவாசன் ஒரு அழுத்தமாக சொன்னார், இல்லை, நாம் சென்றே ஆக வேண்டும் என்று உறுதியான முடிவெடுக்கிறார். சீனிவாசன் மீது வீரப்பனாருக்கு ஏன் இவ்வளவு பெரிய வன்மம்? ஆம், நிறைய வன்மங்கள். எப்படி? அனைவருக்கும் அன்பு வணக்கம். எண்ணற்ற சம்பவங்களை மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் நடந்து வந்த நிகழ்வுகளை நாம் தொடர்ச்சியாக பேசி வருகிறோம். இருபத்தி ஐந்து குற்றச்சாட்டுகளுக்கு மேல் முப்பத்தி எட்டாவது குற்றச்சாட்டுகள் வரை வீரப்பனாருக்கு அரிசி பத்தியம் கொடுத்ததாகவும், யானை தந்தங்களை கடத்தியதாகவும், சந்தன மரங்களை வெட்டியதாகவும், காட்டிக் கொடுக்க மறுத்தவர்கள் மீது வழக்கு தொடுப்பதும் என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளை காவல்துறை ஆவணங்கள் பதிவு செய்திருக்கிறது. நாம் இப்பொழுது முப்பத்தெட்டாவது குற்ற எண்ணுக்கு வருகிறோம். மாதேஸ்வரன் மலை காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் முப்பத்தி ஏழு பார் தொண்ணூற்றி ஒன்று என்கிற கிரைம் நம்பரில் செக்ஷன் ஆஃப் லவ் நூற்றி நாற்பத்தி மூணு, நூற்றி நாற்பத்தி ஏழு, நூற்றி நாற்பத்தி எட்டு, முந்நூற்றி ஒன்று, முந்நூற்றி ரெண்டு, இரநூத்தி ஒன்று, ஆர் டபிள்யூ நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஐபிசி செக்ஷன் மூன்று அண்டு இருபத்தி அஞ்சு ஆர்ம்ஸ் ஆக்டில் கிருஷ்ணா கோபிநத்தத்தை சார்ந்தவர் வழக்கு தொடுத்திருக்கிறார். என்ன வழக்கு? எதற்காக இந்த சம்பவங்கள் நடைபெற்றது? என்ன இவ்வளவு பெரிய கொடூரம்? பத்தாம் தேதி பதினோராவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளின் மையப்புள்ளியாக அமைந்திருக்கிற மாதேஸ்வரன் மலைக்கு கிழக்கு புறமும் கண்ணுக்கு எட்டிய தூரம் கரை புரண்டு ஓடுகிற காவிரிக்கு மேற்கு புறத்திலும் அமைந்திருக்கிற இறக்கேகல்லா என்கிற இறக்கியம் பள்ளத்தில் ஒரு மாபெரும் சம்பவத்தை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் மண்ணுரிமை தலைவர் veerappanaar அவர்கள். பத்து பேர் இதிலே குற்றவாளிகள், ஆறு பேர் இறந்து போயிருக்கிறார்கள் இதிலே சம்பந்தப்பட்டவர்கள். அப்படி என்ன சம்பவம்? ஆம், மைசூர் மாவட்டத்தின் வனத்துறை அதிகாரியாக இருந்த சீனிவாசன் படுகொலை. இந்த படுகொலை என்பது இன்று வரை மிக பரபரப்பாக எல்லோராலும் பேசப்பட்டு வருகிற செய்தி. சீனிவாசன் மீது வீரப்பனாருக்கு ஏன் இவ்வளவு பெரிய வன்மம்? ஆம், நிறைய வன்மங்கள். எப்படி? தான் பிறந்த புண்ணிய மண்ணான கோபிநத்தம் செங்கப்பாடியில் இருப்பவர்களே வீரப்பனாரிடத்திலே பல தகவல்கள் கொடுத்த அடிப்படையில். என்ன தகவல்கள்? ஒன்று, மாரியம்மன் கோவில் சிலையை தூக்கி கொண்டு போய் காவிரி ஆற்றில் வீச சொன்னது டிஎஃப்ஓ சீனிவாசன். ரெண்டு, வீரப்பனாருடைய வீட்டுக்கு தீ வைத்து கொளுத்தியது. அவர் கட்டிய பெருமாள் கோவிலில் இருந்த உண்டியலை உடைக்க அனுமதி கொடுத்தது. மூன்று, அவர் வளர்த்த பனிரெண்டு நாய்களை படுகொலை செய்வதற்கு உத்தரவிட்டது. நான்கு, மாரியம்மன் கோவில் சிலையை திருப்பி போய் எடுத்து வரச் சொல்லி கொண்டு வந்த அந்த அப்பாவி மக்கள் மறைத்து வைத்திருந்த மாரியம்மன் சிலையை டிஎஃப்ஓ சீனிவாசனிடம் கொடுத்தது. ஐந்து, மோகனையா என்கிற காடுவாச்சரை சுதந்திரமாக நடமாட விட்டது. ஆறு, மாதேஸ்வரன் மலை காவல் நிலையத்தினுடைய இன்ஸ்பெக்டராக இருந்த தினேஷ் ஆடிய ஆட்டங்களுக்கு துணை நின்றது. அடுத்ததாக தனக்கு திருமணம் செய்து வைத்ததாக சொல்லப்படுகிற பெருமாள் கோவிலினுடைய பூசாரியை படுகொலை செய்வதற்கு பின்னால் டிஎஃப்ஓ சீனிவாசன் நடந்து கொண்ட விதங்கள். அதற்கப்புறம் தமிழ்நாட்டில் நடைபெற்ற மிக அரசு முக்கிய கொலை ரேஞ்சர் சிதம்பரம் நாதன் குண்டரி பள்ளத்தில் படுகொலை செய்யப்பட்டதற்கு அண்ணன்தான் காரணம் என்று அண்ணனை பொய் வழக்கிலே கைது செய்வதற்கு துணை நின்றது. அடுத்ததாக தனது செல்லமாக வளர்ந்த தங்கை மாரியம்மாள், அவருடைய கணவர் அர்ஜுனன் தனது சொந்த ஊரில் விவசாய பிழைப்பு நடத்தி வந்த நேரத்தில் அர்ஜுனனை கைது செய்வதற்கு பின்னால் துணை நின்றதற்காக டிஎஃப்ஓ சீனிவாசன் மீது வன்மம். மாரியம்மாளை அவருடைய சொந்த ஊரிலிருந்து பிறந்த ஊருக்கு கொண்டு வந்து மெடிக்கல் வைத்து கொடுக்கிறேன் என்று சொல்லி அங்கே பணியமர்த்தி வீரப்பனாரை பிடிப்பதற்கு சதித்திட்டம் தீட்டியது. அடுத்து சொந்த ஊர் மக்களையே வீரப்பனாருக்கு எதிராக மாற்றியது. இப்படி பல சம்பவங்கள் வீரப்பனாருக்கு எதிராக இருந்தாலும் கூட ஆரம்பத்தில் veerappanaar பெங்களூரில் கைது செய்யப்பட்டு பூதிப்படுகா என்கிற வனத்துறை பங்களாவிலே கொண்டு வந்து அடைத்து வைத்ததற்கு பிறகு விடிந்தால் உன்னை டிஎஃப்ஓ சீனிவாசன் சுட்டுக் கொல்லப் போகிறார் என்று ஒரு காடுவாச்சரின் மூலமாக தகவல் கிடைக்க அந்த பூதிப்படுகாவிலிருந்து தப்பித்து வந்த நிகழ்வுகள். தங்கை மாரியம்மாள் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டது என்று எண்ணற்ற சம்பவங்களுக்கு பின்னால் இந்த டிஎஃப்ஓ இருக்கிறார் என்றுதான் வீரப்பனாரிடத்திலே உண்மையான தகவல்களையும் சில பொய்யான தகவல்களையும் கொடுத்து தான் பிறந்த மக்களே எல்லா செய்திகளையும் கொண்டு போய் கொடுத்து அதற்கு டிஎஃப்ஓ சீனிவாசனுக்கு எதிராகவே இறுதி வரை veerappanaar நின்றார். அவர் கொடுத்த முக்கிய பேட்டிகளில் இவை அனைத்தையும் பதிவு செய்திருக்கிறார். அதைத்தான் நானும் பதிவு செய்ய விரும்புகிறேன். இவ்வளவு சம்பவங்களுக்கு இடையில் ஒரு மனிதன் எப்படியாவது தன்னை பிரித்து விட வேண்டும் என்றுதான் நினைத்தாரே ஒழிய பிடித்து விட வேண்டும் என்று அவர் கருதியதில்லை. பல சம்பவங்கள் ஆழமாக பதிந்த காரணத்தால் தான் veerappanaar அவர்கள் அவருடைய தம்பி அர்ஜுனனிடத்திலே நான் சரண்டர் ஆகிறேன், இறக்கியம் பள்ளம் என்கிற இறக்கிய கல்லா என்கிற இடத்திலே பேச்சுவார்த்தைக்கு டிஎஃப்ஓ சீனிவாசனை அழைத்து வா என்று உத்தரவிடுகிறார். உடனடியாக அர்ஜுனன் அவர்கள் டிஎஃப்ஓ சீனிவாசனை சந்தித்து அண்ணன் சரண்டராவதாக விரும்புகிறார், ஆயுதங்களை உங்களிடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்று கருதுகிறார் என்று அர்ஜுனன் டிஎஃப்ஓ சீனிவாசனிடத்திலே சொன்னார். சீனிவாசனும் அதை நம்பினார். வேலைகள் துரிதமாக்கப்பட்டது. ராஜகவுண்டன் தோட்டத்தில் உட்கார்ந்து பேச்சுவார்த்தைகள் தீவிரமாக போகிறது. வீரப்பனாரின் பழைய நண்பரான டி பி பெருமாள், வீரப்பனாருடைய சித்தப்பா கீரியான் பொன்னுசாமி, இன்னும் ஒரு சில பேர் இந்த பேச்சுவார்த்தை சம்பவத்தில் ஈடுபட்டார்கள். ஒன்பதாம் தேதி ஒன்றாவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் தான் தமிழர் பண்டிகை பொங்கல் திருநாள் வர இருக்கிறது. வீடுகளில் ஒட்டடை இடைத்து சுத்தமாக்கி, வீடுகள் உடைந்த இடத்தில் மண் பூசி காவி மண் கலரடித்து ஒவ்வொரு வீடும் புதுமையாக்கப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் தான் ராஜகவுண்டன் தோட்டத்தில் பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. முதலில் டிபி பெருமாள் பேசுகிறார் டிஎஃப்ஓ சீனிவாசனிடத்தில். எதையும் நம்பி செல்ல வேண்டாம், அவன் யாரையும் உயிரோடு விடமாட்டான், குறிப்பாக என்னை உயிரோடு விடமாட்டான் என்று டிபி பெருமாள் பலமுறை டிஎஃப்ஓ சீனிவாசனிடத்திலே பேசுகிறார். டிஎஃப்ஓ சீனிவாசன் ஒரு அழுத்தமாக சொன்னார், இல்லை, நாம் சென்றே ஆக வேண்டும் என்று உறுதியான முடிவெடுக்கிறார். அர்ஜுனனிடத்திலே பலமுறை கலந்து பேசுகிறார் டிஎஃப்ஓ சீனிவாசன். அர்ஜுனன் பேசிய பேச்சு நம்பிக்கையை கொடுத்தது. கீரியான் பொன்னுசாமி பலமுறை டிஎஃப்ஓவிடம் முறையிடுகிறார், நம்பி செல்ல வேண்டாம், வெற்றிலையில் சத்தியம் செய்துவிட்டு கோட்டையூர் பங்காளிகளை வரம்பு மீறி சுட்டி கொன்றவன் உங்களையும் சத்தியம் செய்ய சொல்லி வரம்பு மீறமாட்டான் என்பதற்கு என்ன நிச்சயம் என்றெல்லாம் பேசினார்கள். கேட்டபாடில்லை டிஎஃப்ஓ சீனிவாசன். ராசுகவுண்டன் தோட்டத்தில் இரவு முழுவதும் உட்கார்ந்து பேசிவிட்டு விடிந்தால் சென்று விடலாம் என்ற நிலையில் இருக்க இரவு மழை. அவரவர் அவரவர் வீட்டிற்கு போய் சென்று படுத்து விட்டார்கள். டிஎஃப்ஓ சீனிவாசன் தன்னுடைய மெடிக்கலுக்கு வந்து உறங்கவில்லை, முழித்திருந்து யோசித்துக் கொண்டே இருந்தார். டிஎஃப்ஓ சீனிவாசனிடத்திலே டிபி பெருமாள் ஒரு விஷயம் கேட்டார். உங்களை நம்பி நாங்கள் வருகிறோம், எங்கள் உயிருக்கு என்ன உத்தரவாதம் என்று கேட்டார்கள். சரி, உங்களை நம்பி நாங்கள் வருகிறோம், உங்கள் உயிருக்கு என்ன உத்தரவாதம் என்று கேட்டார்கள். உடனடியாக இரவு யோசித்து, நானாகத்தான் வீரப்பனாரை சந்திக்கப் போகிறேன், யாரையும் யாருடைய வற்புறுத்தலும் இல்லாமல் செல்கிறேன். ஒருவேளை நான் பார்க்க சென்று பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகிற போது என் உயிருக்கு பேராபத்து வந்துவிட்டால் அதற்கு முழு பொறுப்பும் நானேதான், வேறு யாரும் காரணமல்ல என்கிற கடிதத்தை எழுதி மேசையிலே வைத்துவிட்டு டிபி பெருமாளிடத்திலே மீண்டும் பேசுகிறார். டிபி பெருமாள் வேண்டாம் என்று சொல்லுகிறார். கிளம்புகிறார்கள் அனைவரும். எது நடந்தாலும் பரவாயில்லை என்று வீரப்பனாரை சந்திப்பதற்கு சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவு நடந்தே போக வேண்டும். அடர்ந்த வனப்பகுதி, யானைகளும் புலிகளும் மிகுந்த காடு, கரடிகள் ஆங்காங்கே தென்படும் கண்கொள்ளா காட்சிகள், காட்டெருமைகள் நிறைந்த காடு. இவ்வாறான சூழலில் விடியற் காலம் மூன்று மணி அளவில் மழை விட்டதற்கு பிறகு எல்லோரையும் போய் எழுப்பி அழைத்து வருகிறார் டிஎஃப்ஓ சீனிவாசன். எழுதிய கடிதத்தை டிஎஃப்ஓ டிபி பெருமாள் அவருடைய பெண்மகளிடம் கொடுத்து, மாதேஸ்வரன் மலையில் இருக்கிற அதிகாரிகளுக்கு இதை கொடுக்கச் சொல்லுங்கள் என்று கொடுத்துவிட்டு ஐந்து பேர் அடர்ந்த வனப்பகுதிக்குள் புறப்பட்டு செல்கிறார்கள். போகிற வழியிலே நல்லூர் மாதன் நான் வரவில்லை என்று கலந்து கொள்கிறார். ஏரிக்கரை ஓரமாக அற்புதமாக வீற்றிருக்கிற முனியப்பசாமி சிலை அருகே போய் மனமுருகி வேண்டிவிட்டு காடுகளுக்குள் செல்லுகிறார்கள். நடந்தே போகிறார்கள். நடக்க நடக்க கூடவே அர்ஜுனனும் வந்து கொண்டிருக்கிறார். இறக்கேகல்லா என்று சொல்லக்கூடிய இறக்கியம் பள்ளத்திற்கு பக்கத்திலே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு சில ஆள் நடமாட்டம் இருப்பதாக டிஎஃப்ஓ சீனிவாசன் சந்தேகப்பட்டு டிபி பெருமாள் இடத்திலே பேசுகிறார். டிபி பெருமாள், என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நடுக்காட்டிற்கு வந்துவிட்டோம், ஏதோ நடக்கப் போகிறது, நான் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீர்கள் என்று டிபி பெருமாள் சொல்லுகிறார். ஆனால் வீரப்பனாருடைய தளபதிகள் முனியப்பசாமி சிலையிலிருந்தே யார் யார் வருகிறார்கள், யாருடன் வருகிறார், எந்த சூழலில் வருகிறார் என்று கண்காணித்து தகவல்களை அவ்வப்போது கொடுப்பதை கச்சிதமாக வீரப்பனாருடைய தளபதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இறக்கேகல்லா என்கிற இடத்திற்கு பக்கத்திலே வருகிறார்கள். அர்ஜுனிடத்திலே கேட்கிறார் டிபி பெருமாள், இன்னும் எவ்வளவு தூரம் நான் போக வேண்டுமடா என்று கேட்கிறார். அவர் சொல்லுகிறார், வேறொரு பாதை, வேறொரு இடத்தை சொல்லுகிறார். என்னடா இன்னும் எட்டு கிலோமீட்டருக்கு மேலே நடக்க சொல்கிற என்று கேட்கிறார். அங்கதான் அண்ணன் இருக்கிறான் என்று தம்பி அர்ஜுனன் பதில் சொல்லுகிறார். செல்கிறார்கள். முன்னால் கீரியான் பொன்னுசாமி, அடுத்ததாக இரண்டு பேர் செல்கிறார்கள். மூன்று நான்காவதாக D F O Srinivasan, Arjun, T P Perumal என்று வரிசையாக காடுகளுக்குள் அணிவகுத்து போகிறார்கள். இறக்கியம் பள்ளம் அருகே ஓடிக்கொண்டிருக்கிற தெளிந்த நீர், ஒரு சிறிய நீரோடை மாதேஸ்வரன் மலையில் பெருகி வருகிற அந்த தண்ணீர் குடிப்பதற்கு அவ்வளவு சுவை. நீண்ட தொலைவு களைப்பு பயணம், இரவெல்லாம் தூக்கமின்மை. அனைவரும் அசதியாய் அந்த ஓடைக்குள் இறங்குகிறார்கள். இரவு பெய்த மழையில் தான் காலிலே மாட்டிருந்த செப்பல் செருப்பு சகதியாகி போவதை கழுவி விட்டு தண்ணி குடித்து முகம் கழுவுவோம் என்று அந்த ஓடைக்குள் டி எஃப் சீனிவாசன் இறங்குகிறார். ஏதோ நடக்கப் போகிறது என்பதை உணர்ந்த வீரப்பனாரின் பாலிய நண்பராக இருந்த டி பி பெருமாள் சுதாரித்து கொண்டே செல்கிறார். ஒரு மிகப்பெரிய துப்பாக்கி சத்தம். செருப்பை கழுவி விட்டு முகத்தை கழுவி விட்டு நீர் அருந்தலாம் என்று குனிந்து நீர் குடித்து கொண்டிருக்கிற நேரத்தில் வீரப்பனாரின் முக்கிய படைத்தளபதியாக இருந்த முக்கியமான நபர்கள், Veerappan படையில் கிட்டத்தட்ட பதினைந்து பேர் இருக்கிறார்கள். இந்த பதினைந்து பேர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை கொடுக்கப்படுகிறது. குருநாதனும் சுண்டாவும் குறிவைக்கிறார்கள். குருநாதன் எடுத்து நீட்டிய துப்பாக்கி குண்டு டிஎஃப்ஓ சீனிவாசனின் நெஞ்சில் பாய்கிறது. துடிதுடித்து தண்ணீருக்குள்ளேயே விழுந்து விடுகிறார் டிஎஃப்ஓ சீனிவாசன். மீண்டும் வந்து உயிர் இருக்கும் என்று பக்கத்திலே வந்த veerappanaar டிஎஃப்ஓ சீனிவாசன் மீது இன்னொரு குண்டை இறக்குகிறார். டிபி பெருமாள் எங்கே, அவனை பார்த்து சுட்டுக் கொள்ளுங்கள் என்று உத்தரவிடுகிறார். அதற்குள் டிபி பெருமாள் அடர்ந்த புதற்குள் சென்று தப்பித்து மாதேஸ்வர மலையை நோக்கி ஓடுகிறார். வீரப்பனாரின் சித்தப்பா கீரியான் பொன்னுசாமி உள்ளிட்டவர்கள் என்ன செய்வது அறியாமல் வீரப்பனாரிடத்திலே கேட்கிறார், இப்படி ஒரு காரியத்தை செய்து விட்டாயே என்று வீரப்பனாரை பார்த்து சண்டையிடுகிறார் அவருடைய சித்தப்பா கீரியான். ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வருகிறது. உடனடியாக இந்த ஊருக்கு உலை வைத்து விட்டாய், இந்த ஊர் நிம்மதியாக இனிமேல் இருக்க முடியாது, உங்களால் இந்த ஊரே அல்லோகலப்படுகிறது என்றெல்லாம் ஆவேசமாக பேசிய கீரியானை சமாதானப்படுத்தி வீட்டிற்கு போ என்று veerappanaar சொல்லிவிட்டதற்கு பிறகு தண்ணீருக்குள் கிடந்த டிஎஃப்ஓ சீனிவாசனை கரையிலே இழுத்து போடுகிறார்கள். கத்தியை வைத்து கழுத்தை வெட்டுகிறார்கள். அந்த காலகட்டத்தில் முத்துலட்சுமி கூடவே பயணிக்கிறார், வீரப்பனாருடைய மனைவி. இன்னும் இரண்டு மூன்று பெண்கள். வீரப்பனாருடைய மனைவியிடம் அந்த வெட்டிய தலையை அவர் வைத்திருந்த பெட்ரோலை ஊற்றி கொளுத்தி விட்டு கால்பந்து விளையாட வைத்த கொடுமை. பிறகு அந்த தலையை எடுத்து கொண்டு போய் ஒச்சரப்பன் திருக்கோவிலின் திரிசூலத்தில் குத்தி வைத்தது என்றெல்லாம் பயங்கர பரபரப்பு தொற்றிக் கொள்கிறது. டிஎஃப்ஓ சீனிவாசன் இறந்து விட்டார் என்று கோபிநத்தம் செங்கப்பாடிக்கு செய்திகள் பறக்கிறது. மக்கள் கதறி துடிக்கிறார்கள், சொல்வதறியாமல் திகைக்கிறார்கள். மாரியம்மன் திருத்தலத்தை கட்டி குடமுழுக்கு விளையா விழா நடத்திய ஒரு யாருக்கும் தீங்கு செய்யாத டிஎஃப்ஓ சீனிவாசனை படுகொலை செய்து விட்டானே என்று பதறுகிறது கிராமம். ஆனால் சூழ்ச்சி வலைகளை கிராம மக்கள் உணராமலேயே இருந்தார்கள் என்பதுதான் உண்மை. வீரப்பனாரை பூதிப்படுகாவில் கொல்ல வேண்டும் என்று நினைத்த டிஎஃப்ஓ சீனிவாசன் உற்றார் உறவினர்களை தனக்கு சாதகமாக்கி கொண்டு வீரப்பனாரை பிடித்து கொன்றுவிடலாம் என்று கருதிய டிஎஃப்ஓ சீனிவாசனை மக்கள் நம்பினார்கள். இந்த மாபெரும் இந்த படுகொலை என்பது கர்நாடக சட்டமன்றத்தில் அதிரொலித்தது. இந்த வழக்கில் முதல் குற்றவாளியாக Veerappan, கொழந்த சன்னாப் சுப்பிரமணியன், ஆசாரி குருநாதன், மாரியப்பன், சேத்துக்குழி கோவிந்தன், சுண்டா என்கிற வெள்ளையன், சேகரா என்கிற கொலனூர் குமாரா என்கிற அருணாகுமார், முத்துலட்சுமி, அர்ஜுனன் வீரப்பனாருடைய தம்பி என்று பத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த வழக்கிலே சேர்க்கப்படுகிறார்கள். இந்த வழக்கில் அக்யூஸ்ட் என்று சொல்லக்கூடிய குற்றவாளிகள் ஒன்று வீரப்பனாரும், ஐந்து குழந்தானும், எட்டு குமாரா என்கிற அருணாகுமாரும், ஒன்பதாவது குற்றவாளியாக முத்துலட்சுமியும் தலைமறைவு என்று காவல்துறையால் அறிவிக்கப்படுகிறது. இரண்டாவது குற்றவாளியான குழந்தான் தற்கொலை செய்து கொண்டதாக பதிவேட்டில் பதிவு செய்திருக்கிறது. மூன்றாவது குற்றவாளியான குருநாதன் என்கவுண்டர் செய்யப்படுகிறார் காவல்துறையால். நான்காவது குற்றவாளி, ஆறாவது குற்றவாளி, ஏழாவது குற்றவாளி என்று சுண்டா என்கிற வெள்ளையன், சேகரா என்கிற குளனூர் சேகரா, எட்டு குமாரா என்கிற அருணாகுமார் ஆகியோர் என்கவுண்டர் என்கிற முறையில் படுகொலை செய்யப்படுகிறார்கள். இவர்கள் வெவ்வேறு கால சூழலில். இரண்டாவது குற்றவாளி சூசைட் என்றார்கள் பனிரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில். மூன்றாவது குற்றவாளி பதினெட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் என்கவுண்டர். நான்காவது குற்றவாளி பதினெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் என்கவுண்டர். ஏழாவது குற்றவாளி இருபத்தி ஏழு ஒன்று தொண்ணூற்றி நாலு மாதேஸ்வரன் மலைக்கு பக்கத்திலே வைத்து என்கவுண்டர். பத்தாவது குற்றவாளி அர்ஜுனன் சூசைட் சயனடு என்று இறந்து விட்டார் என்று காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்தது. இதிலே அர்ஜுனன் சூசைட் செய்யவில்லை, அவரை கொன்றதும் காவல்துறை தான். குருநாதனை திட்டமிட்டு சுட்டுக் கொன்றதும் காவல்துறை தான். அதற்கு பிறகு தலையில்லாத முண்டத்தை மாட்டு வண்டியில் கிராம மக்கள் எடுத்து கோபிநத்தம் செங்கப்பாடி பள்ளிக்கூடத்தில் கொண்டு வந்து பிரேத உடலை பத்திரப்படுத்தி கண்ணீர் அஞ்சலிக்காக வைக்கப்படுகிறது. சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கிராம மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டனர். அரசு அதிகாரிகள் வீரப்பனாரை பிடிப்பதற்கு அதிரடி உத்தரவுகளை பிறப்பிக்கப்பட்டது. DFO சீனிவாசன் படுகொலை என்பது வீரப்பனாருடைய வாழ்வியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கியது. அந்த DFO சீனிவாசன் veerappanaar பிறந்த புண்ணிய தேசமாம் கோபிநத்தம் செங்கப்பாடியில் ஒரு சில மக்கள் வனத்துறை அதிகாரிகளுக்கு பயந்தும் காவல்துறை அதிகாரிகளிடத்திலே பயந்தும் வனத்துறை அதிகாரிகள் கொடுக்கிற நூறு இருநூறுக்கும் மாரடிக்கிற கூட்டமாக மாறி veerappanaar பிறந்த புண்ணிய தேசத்தில் DFO சீனிவாசனுக்கு சிலையும் அங்கே இருக்கிற மாரியம்மன் திருத்தலத்திற்குள் அவரது புகைப்படத்தை வைத்து அழகு பார்க்கிறார்கள். ஆனால் அகிலம் முழுவதும் veerappanaar பிறந்த மண் கோபிநத்தம் சங்கப்பாடி என்று பெருமை சேர்த்திருக்கிறார் veerappanaar, DFO சீனிவாசன் அல்ல என்பதை நினைவூட்டி அடுத்த வழக்கு என்பதை பற்றி என்ன என்பதை பற்றியும் பேச இருக்கிறோம். நன்றி.